வணக்கத்துடன் PEPPER & SALT tamil சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. எங்களுடைய PEPPER & SALT என்கின்ற இந்த வலையொலி ஆரம்பிக்கப்பட்ட நாளிலிருந்து இன்று வரை தமிழர் தமிழர் சார்ந்த விடயங்களைத்தான் முனைப்புடன் நாங்கள் கையில் எடுத்துக்கொண்டு நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். எல்லா காணொலிகளிலும் குறிப்பிடுவது போல எங்களுடைய காணொலிகளை பகிர்ந்தளியுங்கள் என்று கூட நான் குறிப்பிடுவது கிடையாது. காரணம், தமிழை நேசிக்கக்கூடிய என்னை tamil சார்ந்த மக்கள் நேசித்த காரணத்தினால்தான் இவ்வளவு பெரிய அங்கீகாரத்தை அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் பேசுகின்ற கருத்துகள் அல்லது tamil சார்ந்த விடயங்களை குறித்து நாங்கள் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகள் எங்களுக்கு பெருவாரியான சிக்கல்களை உருவாக்கி இருக்கிறது என்பது நீங்கள் அறிந்திருக்கக்கூடும். ஆனால் எங்களுடைய வலிகளை நாங்கள் வெளியே சொன்னால் அது நாகரிகம் இல்லாத ஒரு செயல். அது வலி எங்களை சார்ந்ததாகவே இருக்கட்டும் என்கின்ற கோணத்தில்தான் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் சில நேரங்களில் மனச்சோர்வுகள் அடைவது இயற்கைதான், மனிதனுக்கு அது ஏற்படுகின்ற ஒன்றுதான். சில நேரங்களில் நமக்கு மனச்சோர்வுகள் ஏற்பட்டு விடுகின்றன. ஆயினும் நாம் இந்த நேரத்தில் நாம் நம்முடைய காணொலியை வெளியிடவில்லை என்றால் ஒரு இரண்டு பேராவது அதை எதிர்பார்த்து காத்திருப்பார்களே என்கின்ற நம்பிக்கை மனதிற்குள் உண்டு. அந்த நம்பிக்கையின் வெளிப்பாட்டில்தான் எங்களுடைய கருத்துக்களை நான் பதிவிட்டுக் கொண்டு இருக்கின்றேன். குறிப்பாக நாம் நேசிக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவனை மையப்படுத்திய செய்திகளை பெரும்பாலான காணொலிகளில் நான் பறைசாற்றி கொண்டு இருக்கின்றேன். இன்று கூட ஒரு நகரசபை தலைவர் எடுத்து வைத்த கருத்து மனதிற்கு இன்பமாக இருந்தது. அந்த இன்பமாக இருந்த அந்த கருத்தை குறித்து பதிவிட வேண்டும் என்கின்ற எண்ணம் மனதிற்குள் உந்தலை தந்தது. நாம் இந்த கருத்தை வெளியிடலாமா என்கின்ற ஒரு கேள்வி கூட உண்டு. காரணம், எங்கள் வலையொலிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல். ஆனாலும் நாம் கூற வேண்டிய விடயத்தை கூறித்தான் தீர வேண்டும் என்பது நிலைப்பாடு. அந்த நகரசபை தலைவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம் என்னவென்றால், மதிப்புக்குரிய தம்பி இந்த மண்ணில் எங்களுடைய மக்களின் மறுமலர்ச்சிக்காக அவர் போராடினார். எங்கள் மக்கள் பட்ட இன்னல்களிலிருந்து அவர்களுக்கு ஒரு விடிவு கிடைக்க வேண்டும் என்கின்ற கோட்பாடுகளை அவர் கையில் எடுத்துக்கொண்டு போராடினார். எந்த சூழலிலும் அவர் சுய ஒரு தேடலை கையில் எடுக்காத ஒரு மனிதராக இருந்தார் என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. நீங்கள் அவரை குறித்த செய்திகளை நீங்கள் தேடி போகின்ற பொழுது உங்களுக்கே வியக்கக்கூடிய செய்திகளாக பல செய்திகள் அமையும். நீங்கள் அறியாத பல செய்திகள் உங்களை வந்து தாலாட்டும். இப்படியும் ஒரு தலைவன் வாழ்ந்திருக்க முடியுமா என்கின்ற கேள்வியை உங்கள் மனதிற்குள்ளே எழுப்பும். எங்கள் மதிப்புக்குரிய தம்பி அப்படி ஒரு தலைவனாகத்தான் இந்த மண்ணில் வாழ்ந்தார். அவர் வாழ்ந்த இந்த மண்ணில் அவருக்கென்று ஒரு பிடி மண் கூட அவருக்கென்று கிடையாது. அவர் வாழ்ந்த வீடு கூட அவருடைய தமக்கையார் உடைய சொந்த வீடு. அந்த வீட்டில்தான் எங்களுடைய தம்பி குடும்பத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்தார். அதுபோல உலகத்தில் எந்த பக்கத்திலும் எங்கள் தம்பி இவ்வளவு நிலங்களை வைத்திருந்தார் அல்லது இவ்வளவு பொருட்கள் அவரை நம்பி இருக்கிறது என்கின்ற எந்த பதிவுகளுமே இல்லை. அப்படி ஒரு அப்பழுக்கற்ற ஒரு தலைவனாகத்தான் எங்கள் தம்பி இருந்தார். இன்று எங்கள் தம்பி எங்களோடு இருந்திருந்தால் இன்று tamil அரசியல் களத்தில் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய தலைவர்கள் ஒவ்வொரு நிமிடமும் மாறிக்கொண்டு அவர்கள் காட்டுகின்ற வேடிக்கைகள் இல்லாமல் போயிருக்கும் அல்லது அவைகள் அழிக்கப்பட்டிருக்கும். எங்கள் அந்த தலைவன் இல்லாத காரணத்தினால்தான் இன்று பலர் தங்களுடைய ஆட்டங்களை கையில் எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் அல்லது அவர்கள் ஆடிக்கொண்டு இருக்கிறார்கள் என்று கூட நாம் மனதிற்குள் வைத்துக் கொள்ளலாம். நீங்கள் நினைத்து பாருங்கள், உலகத்தில் ஒரு தலைவன் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரை தன்னை ஒரு அதிகாரத்தின் தொனியில் வைத்திருக்கக்கூடிய சூழலில் அவன் அந்த அதிகார தொனியிலிருந்து இறங்குகின்ற பொழுது அவன் தன்னுடைய குடும்பத்திற்கென்று சேர்த்து வைத்திருக்கக்கூடிய சொத்தின் மதிப்புகள் எவ்வளவு என்று நீங்கள் கணக்கிட்டால் உங்களுக்கே கணக்கிட முடியாத அளவிற்கு இருக்கும். ஒன்றுமில்லை, எங்கள் மண்ணை சார்ந்தவர்தான் ராஜபக்சே அவர்கள். அவர் இங்கிருந்து அகதியாக அடித்து விரட்டப்பட்டார். ஆனால் அவர் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய சொத்துக்களின் மதிப்பு எவ்வளவு என்பதை நீங்கள் கணக்கிட்டு பார்த்தாலே நீங்கள் வியந்து போவீர்கள். மக்களுக்காக நிற்கிறேன், மக்களுக்காக போராடுகிறேன், மக்களுக்காக இருக்கிறேன் என்று சொன்னவர்கள் பலர் தங்களுக்காகவும் தங்கள் குடும்பத்திற்காகவுமே வாழ்ந்து தொலைத்தார்கள். ஆனால் எங்கள் மாசரு தங்கம், எங்களுடைய தலைவன் தன்னுடைய ஒவ்வொரு நிமிடமும் இந்த மக்களுக்காக மட்டுமே வாழ்ந்தான். தன்னுடைய சிந்தனைகள் அனைத்திலுமே இந்த மக்களை மட்டுமே அவன் சுமந்து கொண்டு பயணித்தான். அவன் நினைக்கக்கூடிய ஒவ்வொரு நொடிகளிலுமே அனைத்து விடயங்களிலும் tamil சார்ந்த விடயங்களை புனைந்து கொண்டே அவன் பயணித்தான். அவனிடம் ஒரு முறை ஒரு கேள்வி கேட்கப்படுகின்றது. அந்த கேள்வி என்னவென்றால், உங்களுக்கு யார் எதிரி என்கின்ற பொழுது என் தமிழினத்தை யார் இகழ்ந்து பேசுகின்றார்களோ அவர்கள் எனக்கு எதிரிகளாக இருப்பார்கள் என்று அவர் குறிப்பிடுகின்றார். எங்களுக்கான இந்த ஒரு தேசம் உருவாக வேண்டும் என்பது எங்களுடைய ஒரு கோட்பாடு. அதற்கு காரணம் எங்களுடைய பெண் மக்கள் படுகின்ற வேதனைகள், எங்களுடைய மக்களுக்கு இங்கு உரிமை இல்லாத ஒரு களம், எங்களுடைய காணிகள் பறிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலைமை, ஒவ்வொரு முறையும் நாங்கள் இழந்து கொண்டிருக்கக்கூடிய தன்மானங்கள், இவைகளையெல்லாம் நாங்கள் மீட்டெடுக்க வேண்டும் என்றால் எங்களுடைய இந்த போராட்டம் தேவைப்படுகிறது. அதனால்தான் நான் இந்த போராட்டத்தை எடுத்திருக்கிறேன். இந்த போராட்டத்தை நான் முன்னிலைப்படுத்தி பயணிக்கின்ற பொழுது நான் தன்னொழுக்கத்தை கையில் எடுத்துக்கொண்டு பயணிப்பவனாக இருக்க வேண்டும் என்பதில் மிக தெளிவாக இருக்கின்றேன். என்னை பின்தொடர்ந்து வரக்கூடிய சமுதாயம் இப்படி ஒருவன் தன்னொழுக்கத்தோடு இருந்திருக்கிறானே, அதை நாம் கடைபிடிக்க வேண்டுமே என்கின்ற நினைப்பில் பயணிக்க வேண்டும். அதைத்தான் நான் கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கிறேன் என்ற ஒரு ஒரு ஆதங்கத்தோடான கருத்துக்களை அந்த நகரசபை தலைவர் அந்த மாபெரும் தலைவனை மையப்படுத்திய கருத்துகளாக பதிவிட்டிருக்கின்றார். அந்த கருத்துக்களை கேட்கின்ற பொழுது உண்மையிலே மேனி சிலிர்த்து விடுகிறது. இப்படி ஒரு தலைவன் வாழ்ந்து கொண்டிருந்த காலத்தில் நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே என்கின்ற பொழுது அது ஒரு பெரிய மகிழ்ச்சி என்றுதான் நம்மால் சொல்ல முடிகின்றது. அந்த காலம் பொற்காலம் என்பதை நாம் உணர வேண்டியதாக இருக்கின்றது. அந்த காலம் மீண்டும் வர வேண்டும் என்கின்ற தேடலும் மனதிற்குள் இருக்கின்றது. எவ்வளவு ஒரு அரிய பொக்கிஷமாக அந்த தலைவன் திகழ்ந்திருக்கின்றான். நாம் அறிந்து கொள்ள வேண்டிய பல விடயங்களை அவன் புதைத்து வைத்துக் கொண்டு தன்னை ஒரு அடையாளமாக அவன் இந்த மண்ணிற்கு காட்டியிருக்கிறான் என்கின்ற விடயங்களை எல்லாம் நாம் நினைக்கின்ற பொழுது உண்மையிலே வியந்து போய் நிற்கிறோம். தமிழன் என்கின்ற வார்த்தையை சொல்லுகின்ற பொழுது உண்மையிலே நாம் களித்து போய் நிற்கிறோம், இந்த தமிழ் மண்ணில் நாமும் பிறந்திருக்கிறோமே என்று. இன்னும் ஒரு முறை நம்முடைய வாய் மணக்கிறது. அந்த தலைவனுடைய பெயரை சொல்ல சொல்ல இன்பங்கள் நம்மை தேடி தேடி ஓடோடி வருகிறது என்று நம்மளுடைய வாய் மணக்கிறது. உண்மையிலே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு திசை அவன். உண்மையிலே இன்றும் இல்லை எக்காலத்திலும் அவனை குறித்து பேசுகின்ற பொழுது ராஜராஜன் கரிகாலன் போன்ற பட்டியலில் அவனுடைய பேரும் இருக்கும் என்பதைத்தான் காலம் ஒவ்வொரு முறையும் பறைசாற்றி கொண்டிருக்கிறது. இப்பொழுது இந்த நகரசபை தலைவர் எடுத்து வைத்த கருத்தும் ஏறக்குறைய அதனை மையப்படுத்திய கருத்தாகத்தான் நாம் கணிக்க முடிகின்றது. காலம் பொக்கிசங்களை நெடுங்காலம் மறைத்து வைப்பதில்லை. நேரமும் சூழலும் வருகின்ற பொழுது அந்த பொக்கிசத்தை இந்த சமுதாயத்திற்கு கண்டிப்பாக காலம் கொண்டு வரும் என்பது நிஜம். நன்றியுடன் இன்பா.